அஞ்சு நாள் ஒன்பது லிட்டரு கறக்கு. அவன் தம்பி தான் கொண்டு வந்திருக்காப்புல.
பால் அப்படியா? எந்த ஊர்ல உள்ள மாடு?
ஆமா, மாடு அவன் மாடு தான். நத்தந்தட்டை, பாப்பாவாடி பக்கம், முக்கூடல் பக்கம்.
ம் ம் எவ்வளோ சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், நாற்பத்தையாயிரம் சொன்னான்.
ம் ம் காம்புலாம் எப்படி இருக்கு?
காம்படிலாம் நல்லா இருக்கும், பீச்சு கூட பார்த்துக்கலாம்.
ம் ம் காம்பு பால் காம்பு மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. ஆ மூணாயிரத்து மாடு.
பால் நரம்புன்னு சொல்லுவாங்களே, இருக்கா?
பாப்பா, ஆமா, நரம்புட்டுலாம் எப்படி இருக்கு மாடு?
இருக்கிறேன். கண்ணுக்குட்டி
கண்ணுட்டி காலைங்க.
இன்னைக்கு எப்படி இருக்கு மேலப்பாளையம் சண்டா?
இன்னைக்கு மேல போலையும் சோறா இருக்கு. குருவாஞ்சந்தெல்லாம் இருக்குனே. மூரியெல்லாம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் விற்கி காளைகள்.
ஓ, காளை வந்து கூஞ்சிட்டுட.
ஆமா, மாமார் பூரா
எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு? நல்லா போதா?
வியாபாரம் ஜோரா இருக்கு இன்னைக்கு. பால் மாடு தான் வியாபாரம் இல்லையே தவிர வெட்டு மாடு நல்லா இருக்கு. ஏன்னா இது கடைசி வாரம், குருவான் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, பக்ரீத்தோட கடைசி.
ஆ, கடைசி கடைசி சந்தை
ஆ, வண்டியில இருந்து இறக்க விட முடியல, அப்படி இப்படி எல்லாம் நிக்குதுன்னா அவ்வளவு கூட்டம்.
இறக்க. ஆமா ஆமா, அது அந்த அளவுக்கு கூட்டம்.
ஆ ஆ இந்த வாரத்தோட முடிஞ்சுன்னா அடுத்த வாரமும் இருக்கும்
இந்த வாரத்தோட முடியுதுல்ல, குருவான் இதோட முடியுது. இதுதான் கடைசி சந்தை,
இது. ஓ, இதான் பக்ரீத்துக்கு கடைசி மேலப்பாளையம் சந்தை.
பக்ரீத்து கடைசி சந்தை மேலப்பாளையம்.
அடுத்த வாரம் பக்ரீத் அன்னைக்கு இருக்கு, அதனால கிடையாது.
அது வர சரி வர இல்லை.
சரி வராது என்ன?
அரசு ஏற்கனவே அன்னைக்கு அரசு விடுமுறை இல்லை.
அப்படியா?
ஆமா.
எப்படி சந்தை நடக்குமா அண்ணாச்சி? வாய்ப்பு உண்டா? அன்னைக்கு சந்தை உண்டா?
சந்தை அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
தெரியலண்ணா.
சந்தை கேட்டுல தான் கேட்கணும்.
சரி, கேட்டு போடலாம்.
கேட்டுக்கணும்.
இருக்கும்ல சந்தை தான், நம்ம சந்தை தான்
சந்தை இருக்கு, சந்தை தான் இருக்கும், வியாபாரம் இருக்குமாங்கிறது தான் சந்தேகம்.
அதுதான் இது. பால் மாடுகள் அப்ப வரத்து குறவீங்களா?
மாடு வந்திருக்கு, மாடு வியாபாரம் கம்மி, நிறைய மாடு கிடக்கு.
அப்படியே நிக்குது பால் மாடுலாம்.
ஒரு மாடு ஆமா, பால் மாடு பூரா அப்படின்னு.
பக்ரீத் வியாபாரம் நடக்கிறேன்.
ஆமா, அப்ப குரு வியாபாரம் தான் ஜோரா இருக்கு
பக்ரீத் காலம் ஒரு ஐநூறு ஆயிரம் காலம் வந்துருக்குமா?
இருக்கும்ல. காலையே ஒரு ஐநூறு காலைக்கு மேல வந்துருக்கு.
ஏழை இருக்குன்னா ஃபுல்லா காளையா தான் இருக்குண்ணா.
ஆமா, பூரா காளை, பூரா வடக்க ஜல்லிக்கட்டு காலையில பூரா அங்கதான் இருக்கு.
ஓ, ஜல்லிக்கட்டுல தோத்தது கீத்தது அவங்களுக்கு பிடிக்காதது ஏதாவது பிரச்சனை இருந்தா அங்க காலி பண்ணிடுவாங்க.
தோத்ததுக்கு ஆமா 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 ஆமா. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்ங்க ஒன்றரை லட்சம்ங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு.
அப்படியா?
ஒன்னை தாண்டி முடிஞ்சிருக்கு. குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபாய்க்கு மேல உள்ள காளைகள் நிறைய.
ஆ சரி, எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நான் பக்கத்தூர் தான், திருநெல்வேலி தான், திருநெல்வேலி மாவட்டம் தான்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி. லைவ் அப்படியே போயிட்டார். லைவ் இன்னும் அப்படியே செல்லு எடுத்தீங்கன்னா பார்க்கலாம்.
நாளைக்கு ஒரு மாடு நீங்க வாங்கி கொடுக்க முடியல? விடுங்க. எவ்வளவோ செலவழிக்க போறியா? ஏக்கா, எந்த மாட்டாலும் கொண்டு போங்க, கேரண்டி தரேன், போங்க. கரையிருக்கு நம்ம ஆத்து தரல கரையிருக்கு.
கூட்டம் பயங்கரம், நடக்க முடியவில்லை. சரி வாங்க, பக்ரீத் கால சைஸ் போ, சைடு போ. ஓய் ஓய், எவ்வளவு விலை சொல்லலாமா? யாரு? அப்படியா? முதலாளியா?
பைசா வாங்குறதுக்கு.
சரி சரி சரி.
நாப்பது ரெண்டு ஒரு
பூரா இணைய தானே அழுறிய.
காலையிலே வாங்கி அட்டி.
மாடு சொல்லலாமா? பிடிங்கம்மா. ஏய் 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 கையில பிடிங்கம்மா. பைக்கா வாய் பக்கத்துல வைங்கம்மா. தம்பி எந்த ஊர் வியாபாரிமா?
ஆ சரி. நான் பசுந்தன வியாபாரிண்ணா.
பசுவந்தனை. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க அன்னைக்கு?
ஒரு ஏழு மாடு கொண்டு வந்தோம்.
எவ்வளவு சொல்றீங்க? இது
இது ஒரு பதினேழு ரூபா சொல்கிறாங்க.
மாடு மட்டும் தானே? கண்ணுக்குட்டி உண்டா?
இல்லைப்பா, மாடு மட்டும்தான், கை கறவை.
கை கறவை.
ஆ ஆமாம்.
ஆ, பால் எவ்வளவு இருக்கும்?
நாலு மூணு இருக்குண்ணா. நாலு மூணு இருக்கும்.
இருக்குமா?
ஆ இருக்கும், ஏழு லிட்டரு வரும்.
ஏழு லிட்டர் பதினேழு ரூபாண்ணா கடைசியா.
ஆமாம் ஆமாம்.
நான் சொல்றவல.
அதான் பதினேழு ரூபா சொல்லுதான்.
ஆ,
ஒரு பதினஞ்சுக்கு மேலேனா விட்டுருவோம்.
எத்தனாவது ஈத்து?
இதா நாலாவது ஈத்து.
நாலாயிரத்தானே? என்ன ரகங்கள் இது?
ஆ ஆமாம். இது வந்து
வாய் பக்கத்துல வைக்கலாம்.
ஜெஸ்ஸி தான், ஜெஸ்ஸி கிராஸ்.
ஜெர்சி தான். வெயிலுக்கு எப்படி இருக்கும் நம்ம ஏரியா வெயில்?
அதெல்லாம் காட்டில் அலைஞ்ச மாடுண்ணா, சதாவும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் நல்லா ஓடும்.
வாங்க, நம்ம அண்ணாச்சி வந்திருக்காங்க. இது உங்களுக்கு உள்ளதானா? வேற எதுமா உங்களுக்கு?
இல்லைண்ணா, இது நம்ம எல்லா மாடும் கொடுத்தா இது ஒன்று தான் கடை.
இந்த ஒண்ணு பரவாயில்ல. பால் மாடு போய் வியாபாரம் இருந்துச்சு நல்லா இருந்தா கூட்டம் பயங்கரமா இருக்கா?
ஆ இன்னைக்கு இருந்துச்சு. ஆ இன்னைக்கு மா பக்ரீத் சந்தைல்ல, பக்ரீத் சந்தைல இன்னைக்கு.
அப்படியா?
ஆ ஆமாண்ணா.
உள்ள நடக்க முடியவில்லையா?
ஆ ஆமாம்.
பால் மாடு வியாபாரமும் பரவாயில்ல தானே?
ஆ இன்னைக்கு பரவாயில்லண்ணா.
சரி சரி சரி. நீங்க மட்டும் தான் வந்தீங்களா? வேற உங்க உங்க டீம் அங்க இருக்காங்களா?
இப்போ மாமா வந்திருந்தாங்க. ஆ ஆமாண்ணா.
சரி சரிம்மா, ஓகே. ஓய் ஓய் நான் விலை மட்டும் சொல்லுங்களேன். அண்ணாஜி.
அறுபதாயிரம் சொல்றோம்.
அப்படியா? அறுபதாயிரம் ரூபாய் சொல்றாரு, சொல்லாதங்க. ஆ
அவ்வளவு செல்ல பார்த்துட்டு விலை எவ்வளவு சொல்றாங்க, அறுபதாயிரத்துக்கு விற்க ஐம்பது எழுபதாயிரத்துக்கு விற்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால விலையில விட்டு தர மாட்டேங்காங்க.
அப்படியா? பட்டி கட்ட விலையை இது பண்ணி முடியலையா?
முடியல காலை ஒருத்தர் கேட்க மாட்டேங்காங்க. எல்லாரும் சும்மா குறைச்சி கேட்காங்க. காலை சும்மா கிடைக்குமான்னு பாக்காங்க.
எந்த ஊர் அண்ணாஜி?
கொடகுடி கொடகுடி திருப்பத்தூர் பக்கம்.
உடன்குடி. ரெண்டாவது நம்ம ஒண்ணும் சொல்லலாம், நீங்க சொல்றதா போடுதான்.
அது நம்ம சொல்றதும் போட்டு
நீங்க தான் சொன்னீங்க, அவ்வளவுதான். நம்மளா உண்டாக்கல. சரி.
எவ்வளோ வரைக்கும் கேட்காங்க இது?
காலையில் நாற்பத்தஞ்சு வரைக்கும் கேட்காங்க.
காலை வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
காலை வரத்து அதிகம் தானே, எதிர்பார்த்ததோட அதிகமாக தான் இருக்கு. ஆளு ஆ வந்திருக்கும், கூட தான் இருக்கும்.
அப்படியா? ஐநூறு காலம் வந்துருக்குமா? கூட தான் இருக்குண்ணே.
ஆமாம்,
நான் வாங்குறதுக்கு வந்திருக்காங்களா மக்கள்?
வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்க விலை கேட்க முடியாங்க, குறைச்சிட்டே கேட்காங்க.
ஓ எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
விலைக்கு கேட்டா கொடுக்கலாம். மூணு கொண்டு வந்தோம், ரெண்டு வித்தாச்சு, ஒண்ணு மட்டும் நிக்கி.
பரவாயில்லையா, மோசம் இல்லை.
பரவாயில்ல, மாசம் இல்லை. கேட்கணும், ஹெவி கேட்க முடியாங்க, குறைச்சியே கேட்காங்க, கீழே பார்க்காங்க.
வரத்து ஏய் ஏய் வரத்து அதிக நாள் ஆட்டோமேட்டிக்கா விலை குறையுங்களா?
ஆமா ஆமா.
அதானா மூரிக்காளைனா
நாட்டுக்கால
நாடா திமிழ் இல்லையா?
நாட்டுக்கால இப்போ நாட்டில் ஒரு கிராஸ் காலை.
கொஞ்சம் கிராஸ்னா சரி. போய் போய் உள்ளே போக முடியல இன்னைக்கு, அதான் பிரச்சனை. சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ சரி. வியாபாரி
போய் போய் பக்ரீத் காலை ஸ்டார்ட் ஆகுது. காலச்சி அடிச்சிட கூடாது, நாட்டு காலை. அப்படியா? ரொம்ப கூட்டம் நடக்க விட முடியலையா? ஆ போய் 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 ஹாய் அண்ணா அகிலன். உள்ள ரொம்ப நடக்க முடியவில்லை. வாங்க. அப்படியா? பக்ரீத் காலை பாருங்க, அங்க ஜம்முன்னுக்கு ரெண்டு மூணு காலை இருக்கு. எட்டு ஒண்ணு ஒன்றரை ஒரு லட்சம் ஒன்னரை லட்சம் அந்த ரேஞ்சு. சரி வாங்க பாப்போம். காலில் மிதிச்சுன்னா காலு போச்சு, அதான் பிரச்சனை. வாங்க. ஆ பிடிங்க, இதுல பிடிங்க, சொல்லுங்க.
ஆ
திரும்ப காமி.
காலை ரெண்டு வேகணும் பாக்க.
ஆ எது
விலையில எப்படி கிட்ட
விலை தெரியலையா? சரி அவங்ககிட்ட கேளுங்களேன்.
என்ன விலை எப்படின்னு சொல்லியா? ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லாப்ல.
ரெண்டு காளையுமா?
ரெண்டு காளையா.
ஆ
நான் ஒரு அவங்க நம்ம ஐம்பத்தஞ்சு ரூபா. நான் ஒரு கணிப்புல இருக்க ஒரு நா நாற்பத்தஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கேட்கலாம்னு இருக்கேன்.
கையே காட்ட
ஜோடி பொறுத்த கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா?
சோழா ரெண்டு ஒண்ணு போல செவலா கண்ணாறான் கண்ணாரா செவலா ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு பொருத்தமா ஜோடி பொருத்தம் நல்லா பொருத்தம்.
அப்படியா? இது திமிழ் நல்லா இருக்கு, அது திமிழ் கொஞ்சம். ஆனா
அதுக்கும் அது ஒரு எல்லாம் ஒண்ணு போல வராதுல்ல, சும்மா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கண்டு என்ன கண்ணுட்டு ரெண்டு நல்ல கண்டி, அருமையான கண்டு ரெண்டு செவல கண்டி.
ஆ அப்படியா?
ஆமா.
ஓய்
வே மாடு இன்னும் ரேட்டுக்கு மாடு இது நல்ல ரேட்டு தான் அன்னைக்கு.
அப்படியா?
ஆமா, அன்னைக்கு மாடு ரேட்டு குறைதான் அன்னைக்கு.
பக்ரீத் பக்ரீத் காலெல்லாம் வந்திருக்கானே, குவிஞ்சிருக்கா?
ஆமா ஆமா, பெரிய பெரிய காலெல்லாம் வந்து இன்னைக்கு இப்போ பெருநாள் வரும்ல, அடுத்து இப்போ திங்கிழமை பெருநாள்.
ஓய்
அதனால மாடு ஏகப்பட்ட மாடு வந்து பெருநாள் நல்ல மாடுகள் வந்து நல்ல ரேட்டு தான் மாடுகள் பூரா. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கூட மாடு வாங்கிட்டு போறாங்களா?
அப்படியா?
ஆமா, ஒன்றரை லட்சம் கொடுத்து மாடு எடுத்தா.
சரி அண்ணாஜி, ஓகே. கூட்டம் நிக்க முடியல. முன்னே எடுக்காரு பின்னே எடுக்காரு மாட்டேன். சரி
வாங்க போ.
அலை வர
செருப்பால அடி போடு.
இது லைவ்
லைவா வீடியோ நேரா
ரெண்டாவது லைவ் முடிச்சுட்டு அடுத்த வீடியோ. அது அங்க ஃபுல்லா அங்க ஒன்னோட இப்போ இல்ல முடிச்சிட்டோம், முடியாம முடிச்சிட்டேன்.
நிறம் நல்லா இருக்கு.
சரியான இருக்கான
நிறமே நல்லா இருக்கும். ரெண்டு நேரம் இரு நேரம் கூடாது. நம்ம நிறமே நல்லா இருக்குதுல.
அழகுண்ணா
ஆமா, அழகுல மெயின் அழகுல நிறம் இருக்குல்ல.
இல்ல மதிப்பு எவ்வளவு காணும்?
இதெல்லாம் ஒரு ஆ ஒரு ஒண்ணு ஒன்றரை லட்சம் சொல்றாங்க.
கொஞ்சம் மேல தாண்டி வா.
அவங்க ஒரு லட்சம் விட்டுரு விட்டுருவாங்க.
அந்த ரேஞ்சு
ஆமா, ஆனா நிறத்துல நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்குண்ணா.
உங்களுக்கு நிறம் நல்லா இருக்கலாம்.
பயங்கரமான வேலை.
மாடு விற்க முடியல,
ஆமா, மாடு இழுக்கல அப்படின்னு இது நாலு காலம் நிக்கு, நாலு காலம் நல்லா களையிட்டான். அப்படி
ஜம்முன்னு இருக்கிறேன்.
வாங்க,
காலை பாருங்க.
பக்ரீத் காளை. உள்ள போக முடியல அண்ணாச்சி. இன்னைக்கு மாடுகள் பயங்கரமா முன்னே முன்னே இடிக்குது. வாங்க வாங்க வாங்க.
அண்ணாச்சி வாங்க.
வண்டி நம்ம ஒரு இடத்துல வேற இடத்துல கட்டணும்.
இந்த பாட்டை எடுத்துட்டே வீடியோ
இல்ல இது லைவ் வாரேன், முடிச்சிட்டு வரேன்.
ரைட்டு பிடிச்சிட்டு வாங்க.
டபுள் கலர் காளை.
நான்
அதுல பத்து மாடு ஏற்றக்கூடிய ஆவணி வண்டிக்கு
நான் கொண்டு போறேன்.
ஆ. ஏய், அதெல்லாம் கிடையாது. வண்டி இங்க போய் வண்டி இங்க ஆயிரத்துக்கு வண்டி வந்து.
சரி, எனக்கு.
ஆ.